கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ காலத்திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்து அதற்காக நீங்கள் காத்திருந்து காத்திருந்து பெற்றுக்கொள்ளாத சூழ்நிலையில் இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்திற்கான ஆசிர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கு எந்த சாதகமான சூழ்நிலையும் இல்லாத நிலைமையில் சோர்ந்து போய் அமர்ந்திருக்கிறீர்களோ, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் கேட்கிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, என்னால் ஆகாத காரியம் உண்டா என்று கேட்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அன்றைக்கு ஆண்டவர் சாராளுக்கு சொல்லுகிறார், நான் ஒரு உற்பவ கால திட்டத்தில் உனக்கு ஒரு பிள்ளையை தருவேன் என்று. ஆனால் சாராளோ தன் உள்ளத்தில் நகைக்கிறார். அவள் நகைப்பதற்கான காரணம் சரிதான். ஏனென்றால் ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு அவளுக்கு நின்று போயிற்று. அதாவது ஒரு பெண் கர்ப்பம் தரிப்பதற்கு மிகவும் அடிப்படையான ஒரு தேவை என்றால் ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு. அப்படி இருந்தால்தான் பிள்ளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படை தகுதியே இல்லாததினால் சாராள் தனக்குள்ளாய் சிரிக்கிறார். இதற்கு பின்பு எனக்கு நடக்குமா என்று வாயை திறந்து சொல்லவில்லை. ஆனால் இருதயத்தில் அவளுடைய சூழ்நிலையை நினைத்து, தன்னுடைய பலவீனத்தை நினைத்து, எனக்கு குறை இருந்தால் பரவாயில்லை, ஆனால் நடக்க வாய்ப்பே இல்லையே என்பதை நினைக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை அவளுக்கு சிரிப்பைத்தான் உண்டாக்கினது. அது தவறும் அல்ல. ஆனால் அவள் ஒன்றை மறந்து போனாள். அது என்னவென்றால், என் தேவனால் கூடாதது ஒன்றும் இல்லை என்று. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் சாராளுடைய நிலைமையில் இருக்கலாம். ஆண்டவர் வாக்கு கொடுக்கும் போது எனக்கு எல்லாம் இருந்தது, ஆனால் இன்றைக்கு ஒன்றும் இல்லையே. அவர் உன்னை ஆசிர்வதித்து பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். அப்பொழுது என் கையில் நல்ல வேலை இருந்தது, ஆனால் இன்றைக்கு வேலை கூட இல்லையே. இனியா இது நடக்க போகிறது? ஆண்டவர் இப்பொழுதும் எனக்கு வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறாரே. என் சூழ்நிலையை பார்க்கும் போது, என்னுடைய சரீரத்தில் உள்ள பலவீனங்களை பார்க்கும் போது, சுற்றி இருக்கிறவர்களை பார்க்கும் போது ஆண்டவர் சொன்ன வார்த்தை எனக்கு சிரிப்பைத்தான் உண்டாக்குகிறது அல்லது மன சோர்வைத்தான் உண்டாக்குகிறது என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஆண்டவரால் கூடாத காரியம் உண்டோ? இன்றைக்கும் அவர் உங்களை பார்த்து அதைத்தான் கேட்கிறார். ஆம் தேவ ஜனமே, வார்த்தையினாலேயே உலகை படைத்த தேவனுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் புதிய காரியத்தை படைப்பது அவ்வளவு பெரிதான காரியமா? இல்லவே இல்லை. அவருக்கு எல்லாம் அரிதான காரியம்தான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து, உங்களுடைய பலவீனங்களை பார்த்து, நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள், போராட்டங்களை பார்த்து ஆண்டவர் சொன்னது நடக்குமா என்று சோர்ந்து போயிருக்கிறீர்களோ? நிச்சயம் நடக்கும். அவரால் கூடாதது என்று ஒன்றுமே இல்லை. அவர் வாக்கு கொடுப்பார் என்றால் நிச்சயம் நிறைவேற்றுவார். நிறைவேற்றாத ஒன்றையும் அவர் சொல்லவே மாட்டார். உங்களுடைய வாழ்க்கையில் அவர் என்னென்ன சொன்னாரோ அதை நிச்சயம் நிறைவேற்றுவார். சூழ்நிலைகளை பார்த்து இனி நடக்காது என்று முடிவு செய்யாதிருங்கள். உங்களுடைய பலவீனத்தினால் இனி நடக்க வாய்ப்பே இல்லை என்று நீங்களே ஒரு தீர்மானத்திற்கு வந்து விடாதிருங்கள். ஆண்டவரால் கூடாத காரியம் உண்டோ என்பதை மாத்திரம் சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த காரியத்தில் எல்லாம் நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் எல்லாம் சொல்லி பாருங்கள், என் தேவனால் கூடாத காரியம் உண்டோ? எனக்கு இருக்கிற கடன் பிரச்சனையை தீர்க்க என் தேவனால் கூடாதா? இல்லை, நிச்சயமாய் கூடும். என்னுடைய சூழ்நிலையில் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய முடியாதா? இல்லை, நிச்சயமாய் செய்ய முடியும். எனக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை அவர் தரமாட்டாரா? இல்லை, நிச்சயமாய் அவர் தருவார். ஏனென்றால் என் தேவனால் கூடாதது ஒன்றும் இல்லை, என் தேவனால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை என்று நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என்றால் உங்கள் சூழ்நிலை எப்படியா இருந்தாலும் ஆசிர்வாதம் வரும். அன்றைக்கு சாராள் சாராள் நகைத்ததற்கான காரணம் அவளுக்கு பிள்ளை பெறுவதற்கான தகுதியே இல்லை. ஆனால் அவளுக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்து பிள்ளையை கொடுத்தாரே. இன்றைக்கு நீங்களும் அற்புதத்தை பெற்றுக் கொள்வதற்கான எந்த சூழலும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தேவனால் எல்லாம் ஆகும். அவரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதை அவர் கொடுக்கிற ஆசிர்வாதத்தின் மூலம் புரிந்து கொள்வீர்கள். ஆகவே சூழ்நிலைகளை, குறைவுகளை பார்த்து சோர்ந்து போகாமல் என் தேவனால் ஆகாத காரியம் உண்டா என்பதை சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.